ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ அரசியல் ட்ரெண்டிங்கான டாபிக் வந்து பார்த்தா சசிகலாவோட கருத்தும் அதிமுகல இருந்து ஒவ்வொருத்தரும் சொல்ற கருத்தும் இது இப்ப எந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு, அதிமுக இணையணும் அப்படின்ற ஒரு கருத்து ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் இதெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க
அதாவது நம்ம பார்க்கறதுன்றதை தவிர்த்து தாண்டி அதிமுக தொண்டர்கள் பொதுமக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவரோட மனநிலை?
மனநிலை. ஏன்னா இது காரணம் வந்து அதிமுக என்பது ஒரு தனிப்பட்ட ஒருத்தரோட சொத்தோ இல்லை ஒரு குடும்ப சொத்தோ இல்லை ஒரு நிறுவனமோ இல்லை. இது வந்து மக்கள் சார்ந்த ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு கொள்கை இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு சித்தாந்தம் இருக்கு, அதனால நிறைய திட்டங்கள் வந்திருக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமானது அது ஒரு எதிர்கட்சி, ஒரு பிரதான எதிர்கட்சி என்பது ஜனநாயகத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு அதிமுக எதிர்கட்சியா சரியா செயல்படுதா முதல் கேள்வி. இரண்டாவது, ஒரு எதிர்கட்சி தேர்தலில் வாக்கு அரசியல நிற்கும் போது தொடர் தோல்வி. அப்போ ஒரு கட்சி தொடர் தோல்வி போகும்போது, இப்போ ஒரு கட்சி தொடர் தோல்வி போகும்போது என்னன்னா தொண்டர்களோட மனநிலை என்ன, வாக்காளர்களோட மனநிலை என்னவா மாறும் அப்படின்றத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். குறிப்பா இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கருத்தை தாண்டி என்பது பெருவாரியான அதிமுக தொண்டர்கள் சொல்ற ஒரு கட்சி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது வந்து இந்த கருத்தை வந்து யாரும் வந்து கடந்து போக முடியாது, மறுக்க முடியாது. அப்ப அதிமுகல இன்னைக்கு வந்து 5 குழுவா போயிருக்கிறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு குழு, ops ஒரு குழு, ttv dhinakaran அவர்கள் ஒரு குழு, அதுக்கப்புறம் சசிகலா அவர்கள் ஒரு குழுவா இருக்கிறாங்க. இந்த 4 பேரும் சேரணும்னு சொல்லிட்டு அது இன்னொரு 5வது ஒரு குழு, அது ஒரு தனியா ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப 5 பேர் 5 இடத்துல இருந்து வேலை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதிமுக என்பது திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு வாக்கு தான் அதிமுகவோட வாக்கு வங்கி. அப்ப அந்த வாக்கு வங்கியிலே பிளவு. பிளஸ் ரெண்டாவது கூட்டணி மாதிரி விஷயங்கள் வரும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்கள் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணும், அதாவது பாரதிய ஜனதா கட்சியை கூட நட்பு பாராட்டுறாங்க. அப்படி நட்பு யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பாராட்டினாங்களோ இல்ல சேர்ந்திருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு தோல்வி வருது. இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வை நோக்கி அதிமுக செல்லுதுன்னா தீர்வை நோக்கி செல்லவில்லை. இவங்க எல்லாமே கோரிக்கை வைக்கிறாங்க ஒண்ணு சேரணும் ஒண்ணு சேரணும்னு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாரா இருக்கிறாருன்னா அவர் தயாரா இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா எனக்கு உண்டான அரசியல், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் முடிவெடுப்பேன்ற மாதிரி அவர் ஒரு தோரணையில் இருக்கார். பொதுமக்களை பொறுத்தவரை இதை ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிப்பாங்க. பொதுமக்களை பொறுத்தவரை எப்படின்னா இரட்டை இலையன் என்பது வந்து அந்த ஒரு சின்னம் என்பது அவங்களுக்கு ரொம்ப நாளா வந்து பழக்கப்பட்ட ஒரு விஷயம். அவங்கள அறியாமலே வந்து இப்போ உதயசூரியனோ ரெட்டை இலையோ இருக்குன்னா இந்த 2 சின்னத்துக்கு மாறி மாறி பழக்கப்பட்டுட்டு இந்த சின்னமானது இன்னைக்கு வந்து தேர்தல் போட்டியிலிருந்து விலகிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஓராயிரம் கருத்து சொல்றாங்க, அம்மையார் ஜெயலலிதா வழியில நாங்க வந்து பின்பற்றோம்ன்ற சொல்றீங்க. ஜெயிக்கிற சாத்தியக்கூறு இருந்திருந்தால், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தார், இந்த மாதிரி விளக்கம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் நின்னா தோத்து போயிடுவோம், தோக்கிறதை தாண்டி எவ்வளவு கம்மியா ஓட்டு போயிடுமோ அப்படின்ற அந்த பதட்டத்திலே பயத்துலதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருந்து அவங்க வந்து விலகி இருக்காங்க. இது வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஏறுமுகம் அல்ல. இது வந்து தொண்டர்களை அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்க தொண்டர்கள் கூட சோர்வடைய வைக்கும். இது வந்து ஒரு ஏன்னா எதிர்கட்சி என்பது இன்னும் வந்து ஒரு 2 வருஷத்துல தேர்தல் வருது. அந்த 2 வருஷத்துல பாத்தீங்கன்னா 3 மாசம் வந்து மழையில போயிடும், மழைக்காலத்துல. இன்னொரு 3 மாதங்கள் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல அந்த நன்னடத்தை வந்துவிடும். அப்ப 6 மாசம் நீங்க கழிச்சிட்டீங்கன்னா உங்க கையில இருக்கிறது 1.5 வருஷம். அப்படி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் வருது அப்படின்னும் போது அந்த தேர்தலை களமாடி அதுல ஒரு கணிசமான வாக்கு வங்கி வாங்கி அந்த இடத்துல இருந்து ஒரு தோல்வியில இருந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா பேச பொருளாகும். அந்த நிலைக்கு யாரும் தயாரா இல்லை என்பதுதான் நம்மளோட முதல் கட்ட பார்வை.
ஓகே, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை வந்து சிறப்பா செயல்படுது. அதாவது இப்போ இன்னொரு விஷயம், நம்ம மக்கள் பார்வையில் இல்லாம ஒரு பொதுவான பார்வை பார்க்கும்போது அந்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு கிடைத்தால் அவர்களோட பணி எப்படி இருக்குன்ற ஒர்க் அவுட் வந்து நமக்கு தெரியாது. இப்போ வந்து சச்சினுக்கு கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க, தோனிக்கு கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காங்க. இப்ப வேற ஒருத்தருக்கு புது கேப்டன்ஷிப் கொடுத்தா அவர்களோட கேம் எப்படின்னு பார்க்கணும். ஸோ எடப்பாடிக்கு கிடைத்த வாய்ப்பு மற்றவர்களுக்கு கிடைத்தால்தான் அந்த வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை பண்புலையோ இல்ல வந்து இந்த பதவிக்கு வந்ததுலோ அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதாவது ஒரு 66 சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஜெயிச்சதுக்கு வந்து அந்த வெற்றிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் காரணம். இதற்கு முன்னாடி அவர் முதலமைச்சருக்கு ஆகிறதுக்கு காரணம் வந்து அம்மையார் சசிகலா. அம்மையார் சசிகலா தான் அடையாளம் காட்டி அவர் எப்படி பதவிக்கு வந்தார் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிந்த வரலாறு. 66 சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. பட் அதற்கு பின்னாடி அவரோட அணுகுமுறை என்பது அந்த தலைமை பண்புல இருந்து கொஞ்சம் விலகி போகுது. தலைமை பண்பு என்பது எல்லாரையும் அரவணைச்சு சேர்த்து கொண்டு போறதுதான். அதாவது இப்போ என்ன சொல்றேன்னா, இப்ப வெளிப்படையா பேசுவோமே, இப்ப அம்மையார் சசிகலா உள்ள வராங்கன்னா அவங்களுக்கு வயதாகி விட்டது, ஐயா ஓபிஎஸ்க்கும் வயதாகி விட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திருப்பி வந்தா நமக்கு மறுபடியும் தலைவலி வரும், மறுபடியும் அன்றாட அதிமுக செயல்பாடுகளை அவர் இடையூறு பண்ணுவாரு, பிரச்சனை வரும். சசிகலா அவர்கள் திருப்பி வந்தா பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்க.
தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி.
முட்டுப்புள்ளி வைப்பேன்னு நினைக்கிறாரு. பட் அது வந்து எல்லாரையும் சேர்க்க வேணாம், அட்லீஸ்ட் யாருன்னா 1-2 பேரை கூட வைக்கணும். நீங்க ஒரே நேரத்துல எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வச்சுட்டு அவங்களும் வந்து கடந்த அரசியல் தேர்தலில் வந்துட்டு உதயசூரியனுக்கு எதிர்த்து தான் ஓட்டு கேட்டாங்க. இனிமேல்ட்டு வர தேர்தலையும் அப்படிதான் கேட்க போறாங்க. அப்போ நீங்க வந்து ஒரு முடிவு பண்ணணும். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்களா ஏத்துக்கிறீங்களா, அதுல இந்த நிலை வரலும் குழப்பம், ஒரு குளறுபடி. அதாவது நாங்க வெளியில வந்துட்டோம் கூட்டணி, அதை தாண்டி பிஜேபியை விமர்சனம் பண்ணதுக்கு தயாராக இல்லை. இப்பதான் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு ஜல்சக்தி துறை அமைச்சருக்கு ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி, அதாவது கர்நாடகத்தை சேர்ந்தவர். காவேரி தண்ணி பிரச்சனையில வந்து கூடி பேசணுன்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்க, கூடி பேசுறதுக்குலாம் ஒண்ணும் கிடையாது, இங்க வந்து வாழ்வாதார பிரச்சனை, விவசாயிகளுக்கு தண்ணி தேவைப்படுது, அந்த மாநிலத்திலிருந்து வர்றதுனால இதுல விவாதம் பண்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு உண்டான நீரை கேட்கிறாரு. இதை வந்து ஒரு அறிக்கையா விடாம மேபி ஏன்னா ஒரு டெல்டா பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும், பாசனம்னா என்னன்னு தெரியும், நான் ஒரு விவசாயின்னு சொல்லக்கூடியவர். ஐயா சேலத்துல இருந்து ஒரு நாள் ஒரு உண்ணாவிரதம் இருக்கலாம், இல்ல ஒரு போராட்டத்தை அறிவிக்கலாம். அப்ப மக்கள் சார்ந்த இல்ல பொதுமக்களுக்கு தேவையான அந்த விஷயங்களுக்கு உண்டான அரசியலும் அங்க தொய்வா இருக்கு. அப்ப இது எதுவுமே பண்ணாம நான் அப்படியே அமைதியா இருப்பேன், நான் 2026 நான் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்னா மக்கள் நீங்க என்ன அரசியல் பண்றீங்கன்றதை கூர்ந்து கவனிப்பாங்க. அதிமுகவை வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு கடந்து போய் விட முடியாது. 30 வருடங்கள் கிட்டத்தட்ட வந்து ஆட்சி வந்து அதிகாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பிரதான கட்சி. இன்னொன்னு, குறைந்தபட்சம் அந்த சின்னத்துல ரெட்டையில நின்னாலுமே 20% வாக்கு சதவீதம் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கிற ஒரு சின்னத்தை வைத்து நாங்க வந்து தேர்தலில் நிக்க மாட்டோம், நாங்க வந்து புறக்கணிக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து தொடர் தோல்வி வந்த காரணத்தை அதையும் பேசாம 1% வாக்கு வளர்ச்சி வந்து விட்டது அப்படின்றதெல்லாம் வந்து அது வந்து ஒரு சப்பக்கட்டாக தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல இருந்து இவங்க விலகுனதும் இதற்கு வந்து அமித்ஷா அவர்களுடைய அழுத்தம் இருக்கிறதாவும் பாமக அங்க வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தணுன்றதுக்காக அதிமுக வந்து விலகி நிக்கிறதா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து விமர்சனம் இல்ல ரூமர்ஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து ஏன் இந்த அவலமான ஒரு விமர்சனம் அதிமுக இல்ல, அந்த பேச்சு வர்றதுக்கு காரணம் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல அப்படி ஒரு பேச்சு வர்றதுக்கு காரணமா இருக்கு.
அமித்ஷா அவர்கள் வரும்போது ஒரு கருப்பு பலூனோ இல்ல கருப்பு கொடியோ விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் bjpயோ அதிமுகவோ நட்பு அப்படின்ற அந்த பேசுபொருள் வராது. அதை செய்வதற்கு ஒரு துணிச்சல், ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஒரு தொலைநோக்கு பார்வை வேணும். அது இன்னைக்கு இருக்கிற அதிமுக தலைவர்களுக்கு யாருக்குமே கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா திமுகலயே வந்து இன்னைக்கு பண்றது கிடையாது. அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தப்போ கருப்பு பலூன் விட்டாங்க, கோபேக் modi எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து welcome modi ன்னு சொல்லிட்டு சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறார்கள். அப்ப திமுக எதிர்கொள்கையில எதிர்கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியே வந்து இன்னைக்கு அந்த நிலை மாறும் போது கடந்த காலத்துல கூட்டணியில இருந்தவங்களோட நிலை வந்து மாறவில்லை. அப்ப அந்த நிலை மாறலைன்னா மக்கள் வந்து இதெல்லாம் பாக்குறாங்க. இவர்களோட பிரச்சனை என்னன்னா ஒரு லாங் டேர்ம் விஷன் கிடையாது, ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. 2026க்கு என்னென்ன செய்யணுமோ அதை இப்பவே ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து விளவங்கோடு தேர்தலில் அதிமுக மிக கணிசமான வாக்குகள் வாங்கி கடைசி இடத்துக்கு கிட்டத்தட்ட தள்ளப்பட்டது. 1-2 இடத்துக்கே வரல. அப்போ ஒரு பிரதான எதிர்கட்சி ஒரு தோல்வியில போது மற்ற கட்சிகள் கிட்ட தோக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் மீது நடவடிக்கை என்ன? இதே இந்த நடவடிக்கை இல்லாததான் Congress கட்சியோட வீழ்ச்சிக்கு நம்ம இன்னைக்கு பாக்குறோம். உதாரணத்துக்கு மத்திய பிரதேசல அவங்களுக்கு பிரச்சனை, சத்தீஸ்கர்ல பிரச்சனை, அவங்களுக்கு ராஜஸ்தான்ல பிரச்சனை. எந்த மாநிலத்திலும் அந்த மாநில கட்சிகளுக்கு உண்டான அந்த சிறிய கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்றதில்ல. சரி, மாவட்ட செயலாளர் நீக்கிறது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து மேபி ஓபிஎஸ் போய் பார்த்து விடுவார், இல்ல சசிகலா அவர்களோட சேர்ந்து விடுவார். கீழே இருக்க பகுதி செயலாளர் வட்ட செயலாளர் மீது கூட நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்களா? ஏன் அந்த தாமதம்? அப்ப நல்லா வேலை செஞ்சு கட்சி வேலை பார்க்கறவங்களுக்கு என்ன அங்கீகாரம், வேலையை சரியா செய்யாம வாக்குகள் வாங்காம இருக்கவங்களுக்கு என்ன அங்கீகாரம்? இதை தாண்டி நீங்க ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவரா நீங்க என்ன மாதிரி அரசியலை முன்னெடுத்து வைக்கிறீங்க? அப்ப இவரு வந்து முதல்ல வந்து ஸ்டாலின் அவர்கள் மீதோ இல்ல modi அவர்கள் மீதோ அந்த விமர்சனம் என்பதை வெறும் அறிக்கையாக இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பேரணி, ஒரு நடைபயணம், இல்ல மக்களுக்காக ஒரு இடத்துல போயிட்டு ஒரு 300 பேர் 400 பேர் உட்கார்ந்து அந்த போராட்டம், அந்த அரசியல் பண்ணாம இந்த சசிகலா அவர்கள் சொல்றாங்க, ஓபிஎஸ் சொல்றாங்க, இந்த விமர்சனம்லாம் கடந்து போயிடும். அதே மாதிரி சசிகலா அவர்கள் பேசுறதுல ஒரு கருத்துல வந்து ஒரு நியாயம் இருக்கு, ஒரு உண்மை இருக்கு. அவர்கள் வந்து அந்த கட்சியில ரொம்ப நாளா இருந்தாங்க, அந்த கட்சியினுடைய பல்ஸ் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். சசிகலா அவர்கள் வந்து ஏதோ வந்து ஒரு சாதாரண அரசியல்வாதி அப்படின்னு இல்லாம கடந்து போக முடியாது. அவங்களுக்கு வந்து அங்க இருந்து பார்த்திருக்காங்க, யார் யாரோட நிலை என்ன, என்ன மாதிரி குணாதிசயம் மாறெல்லாம் புரியும். அப்ப குறைந்தபட்சம் மேபி இன்னைக்கு நீங்க ஒரு அவைத்தலைவர் வச்சிருக்கீங்க, அந்த அவைத்தலைவருக்கு பதிலா மேபி அங்க சசிகலா இருக்கிறாங்கன்னாவே அந்த கட்சியினுடைய எழுச்சி வந்து இன்னும் சரி செய்யப்படும். ஊழல் ஒரு பிரச்சனை அப்படின்னா சசிகலா அவர்கள் வேண்டாம், ஆனா உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அப்ப உங்கள் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அப்ப இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது எதற்காக இந்த பிளவு?
என்ன கருத்து வேறுபாடு, என்ன பிரச்சனை? அதுதான் இப்ப கருத்து வேறுபாடு தான். கட்சி வந்து காலாவதி ஆனாலும் பரவாயில்லையா, இல்ல கருத்து வேறுபாடை மறந்துட்டு திருப்பி மறுபடியும் ஒரே ஒரு கோரிக்கை, நான் வந்து திருப்பி முதலமைச்சர் ஆகுறேன், திருப்பி வாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளிப்படையா சொல்லணும், இல்ல பண்ணணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு தயாரா இல்லை. இது வந்து இவங்க நினைக்கிறாங்க ஏதோ வந்து இந்த தேர்தலை வந்து வெற்றி பெற்றுலாம் 2026 நம்ம வந்துருவோன்ற மாதிரிலாம் கணக்கு போடுறாங்க. அது அவ்வளவு சுலுவானது கிடையாது. காரணம் என்னன்னா, ஒரு காலத்துல 30 வருஷம் வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா 90 விழுக்காடு வாக்குகள் வந்து திராவிட கட்சிகள் வாங்கிட்டு இருந்தது. மிச்சம் 10 விழுக்காடுகள் தான் போச்சு. அதுக்கு அடுத்த காலகட்டத்துல 80 விகிதாச்சார வாக்குகள் திராவிட கட்சிகள் வாங்கிட்டு இருந்தாங்க. சமீபமா வரக்கூடிய தேர்தல் பாத்தீங்கன்னா அந்த 2024 தேர்தலை எடுத்தீங்க அப்படின்னா 70% வாக்குகள் தான் திமுக அதிமுக வாங்குது. அதிமுக 50 வாங்கினா திமுக ஒரு 20, திமுக 45 வாங்கினா அதிமுக ஒரு 25, அந்த மாதிரி 65ல இருந்து 70க்குள்ள நின்றுடுது. அப்ப மிச்சம் ஆல்ரெடி 30% வாக்குகள் மற்ற கட்சிக்கு போய்விட்டது. இந்த மற்ற கட்சிகள் பார்க்கும்போது அதுல பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, பாமக இருக்கு, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. அப்ப இந்த காரணம்லாம் இருக்கும் பொழுது உங்ககிட்ட இருக்கிற அந்த 20 to 23 25 விகிதாச்சார வாக்கு என்பது வல்னரபிள். அதுல இருந்து இன்னும் ஒரு 10% 5% எடுத்துட்டா அதுக்கப்புறம் தேய்பிறை தான், அதுக்கப்புறம் திருப்பி ஏஞ்சிக்கிறதுன்றது ரொம்ப கடினம். இந்த செய்தியை வந்து அவங்க உணர தவறாங்க.
Okay, last and final question. அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து இப்ப கட்சி நலன் சார்ந்து இருக்கிறத விட அதோட அதாவது கட்சியை வளர்க்கணும் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டை மீறி தன்னுடைய சொந்த அரசியல், தன்னுடைய ஃபியூச்சர் அரசியல், ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது சட்டசபை சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கிய காரணம்னு. ஆனா இப்ப அவருடைய ஸ்டெப்பு, அவருடைய ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து கேள்விக்குறி ஆயிடுமா, இல்ல இவர்கள் சேருவதனால் கட்சி பலப்படுமா, இல்ல எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணணும்னு நம்ம வந்து அறிவுரை சொல்ற அளவுக்கு இல்ல, இல்ல என்ன மாதிரியான மனநிலையில தொண்டர்கள் இருக்காங்க? தொண்டர்களை வந்து குழப்பத்திலேயே வச்சிருக்கிறது அதிமுகவுக்கு வந்து கடந்த ஒரு 3 ஆண்டுகளா ஒரு ஃபார்முலா மாதிரி ஆயிடுச்சுல்ல.
இல்லைங்க, ஒரு தொண்டரை பொறுத்தவரை அவங்களுக்கு என்ன தேவைன்னா அந்த கட்சி நீரோட்டமா இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்சிக்காரர்கள் வந்து ஏதோ ஒரு லோக்கல்ல பப்ளிக்கு எதுனா ஒரு தேவை இருக்கும். அது வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு நாய் கடிக்குது அப்படின்னா அதிமுக தொண்டர் இருக்காரு, அவர் ஃபோன் பண்ணி ஒரு அதிகாரிக்கு சொல்றாரு அப்படின்னா அந்த நாயை பிடிச்சிட்டு போகணும். இல்லை அந்த சாலை சரியில்லை, இல்லை லைட் எரியல, அவங்களோட தேவை என்பது ரொம்ப பேர் மினிமம், சின்ன சின்ன விஷயம்.
சின்ன சின்ன பேசிக்.
அதுவும் மக்கள் நலன் சார்ந்தது தான் இருக்கும் தொண்டர்களோட மனநிலை. இப்ப நீங்க தொடர்ந்து தோல்வியில வச்சிருக்கிறீங்கன்னா அந்த தொண்டர் வந்து ஒரு வேட்டியை கட்டிட்டு ஒரு துணிவா இல்லை ஒரு தைரியமா ஆக்ரோஷமா ஒரு அரசியலும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. எல்லா கட்சிக்காரர்களுமே போயிட்டு ரவுடி மாமூல் வாங்குறாங்க, ஹோட்டல் முன்னாடி நின்று காசு கேட்கறாங்க, நம்ம அப்படி சொல்ல முடியாது. சேவை செய்யக்கூடிய தொண்டர்களும் கட்சிக்காரர்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒண்ணு. இன்னொன்னு, தொண்டர்களை பொறுத்தவரை தான் ஆடலனாலும் தான் சதா ஆடுன்னுவாங்க. அவங்களுக்கு வந்து தொண்டர்களோட மனநிலை என்பது இந்த குடுமிப்புடி சண்டை இருக்கு பாருங்க. ஐயா திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் eps அவர்களுக்கும் பிரச்சனை, சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு தேவை வந்து அவங்களோட சின்னமான அந்த ரெட்டை இலை சின்னம் ஜெயிக்கணும். அதை பார்த்து அவங்க சந்தோஷமா இருக்கணும். அந்த ஆட்சி வந்து இது எம்ஜிஆர் ஆட்சி, இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அப்படின்னு சொல்றதுல ஒரு சந்தோஷம். அந்த அடிப்படை சந்தோஷமே இங்க தவிர்க்கப்படுகிறது. இது எந்த கட்சிக்கு ஆனாலும் அந்த கட்சி தேய்மானத்துக்கு போய்விடும். ஆனா இதை உணர தவறாங்க.
இப்போ ஒரு தேர்தலில் வந்துட்டு நீங்க கடந்த காலத்துல சேர்ந்து தான் ஆட்சி அமைச்சிங்க. இப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது சேர்ந்து இருக்கணும் பிரிஞ்சு இருக்கணும்ன்றதை அவர் களத்துல ஆராய்ந்து முடிவு எடுக்கிறாருன்றதை வச்சுக்குவோம். பட் அந்த ஃபார்முலா இந்த 4 வருஷமா இல்ல இந்த 3 வருஷமா அது எடுபடவில்லை. தனியா தனித்து நின்று செயல்பாடு பண்ணக்கூடிய ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தோல்வி மேல தோல்வியை சந்திக்குது. இந்த தோல்வி தொடங்கி ஒரு தேர்தலை நீங்க இதுக்கப்புறமா தோத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற சான்ஸ் வந்து மிக வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அதாவது அதிமுக ஒரு ஒரு பெரிய நெருக்கடிக்கு சென்று விடும். நீங்க ttv dhinakaran சேர்த்துக்கணும், ops சேர்த்துக்கணும், சசிகலா அவர்களை சேர்த்துக்கணும்ன்றது கூட கிடையாது. இருக்கிற பிரச்சனையை ஃபர்ஸ்ட் சரி செய்யறீங்களா? இருக்கிற பிரச்சனையை கட்சிக்காரர்களை கூப்பிட்டு, எப்பா உங்க மாவட்டத்துல ஓட்டு வரல, என்ன பிரச்சனை, உடனே கூப்பிட்டு மாவட்ட செயலரை கூப்பிட்டு கேட்கக்கூடாது. மாவட்ட செயலருக்கு எதிர்கருத்துல இருப்பாங்க, இல்ல உண்மையான விசுவாசி இருப்பாங்க, காசு பணம் இல்லாதவங்களா இருப்பாங்க, உண்மையான அதிமுகவா இருப்பாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கணும். நீங்க அந்த மாதிரி ஒரு டெய்லி ஒரு 500 பேர் 1000 பேரை சந்திக்க வேண்டிய தருணம் இது. அதெல்லாம் பண்ணாதான் வந்து அந்த கட்சியை வந்து நீரோட்டமா வைக்க முடியும். இப்ப என்னன்னா ஒரு விவிஐபி கலாச்சாரம் வந்து விட்டது. முக்கியமான ஆளுங்க வராங்க, போட்டோ எடுப்பாங்க, சால்வை கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. அதை தாண்டி பொலிட்டிக்கல் இன்புட்ஸ் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. சாமானியர்களோட கோரிக்கைகள் இல்ல பிரச்சனைகள் அதெல்லாம் எடுத்து அதற்கு உண்டான அரசியல் தான் பண்ணணும். அப்ப இதுவும் பண்றதில்ல, ஒண்ணு சேர்ற அந்த அரசியலும் இல்ல, மக்கள் சார்ந்த அரசியலும் பண்றதில்ல, மத்திய அரசும் பெருசா எதிர்த்து ஒரு கோரிக்கையோ ஒரு போராட்டமோ பண்றதில்ல. திமுகவை ஃப்ரீயா விட்டுட்டீங்க. நீங்க சொல்லுங்க, இப்போ என்ன எந்த பிரச்சனையுமே இல்லையா? திமுக ஆட்சி எல்லாமே சூப்பர்னு நம்ம சொல்ல முடியாது. மக்கள் வந்து ஒரு சில திட்டங்கள் கிடைக்குது.
இவங்க எந்த குற்றச்சாட்டும் முன் வைக்காததுனால அண்ணாமலையே கடந்த 2 வருடங்களா நாங்க தான் உண்மையான எதிர்கட்சின்னு அவர் dmk ஃபைல்ஸ்ன்னு ஏகப்பட்ட ஃபைல்ஸை போட்டுட்டு இருக்கிறாரு. சோ ஏன் வந்து இந்த தொய்வு?
இல்ல, அது கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதாவது இவங்க அந்த ரோலை பிளே பண்ண, அதாவது எதிர்கட்சியோட வேலை என்பது ஆளுகின்ற அரசு குற்றச்சாட்டத்தை தாண்டி அந்த குற்றத்துக்கு பின்னாடி மக்களுக்கு தேவைகள் சரி செய்யப்படுகிறதா? உதாரணத்துக்கு இப்ப ஒரு 4 நாளா என்ன டயரியா அங்கங்க வந்து குடிக்கிற தண்ணியில கலப்படமாகி இத்தனை பேர் இறந்திருக்காங்க, அத்தனை பேர் இறந்தா ஒரு செய்தி, அது உண்மையா உண்மை இல்லாத செய்தியோ, பட் பிரச்சனை என்பது உண்மை. அப்ப அந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி தண்ணி வந்து நிறைய இடத்துல இருக்கு. இப்ப இது குடிக்கிற தண்ணியில பிரச்சனைன்னும் போது அந்த பிரச்சனையை நாடு முழுவதும் யார் வந்து அதை பேசணும், அதை யார் பெருசாக்கணும்? அந்த இடத்துல அதிமுக இருக்கானா இல்ல. அப்போ சின்ன பிரச்சனையில இருந்து ஆரம்பிச்சு பெரிய விஷயங்கள் அந்த மாதிரி வரும்போது அதிமுகவோட அந்த தோய்வு இருக்கு பாருங்க, அந்த துணிச்சல் தனம் குறைவான அந்த அரசியல் என்ன பண்ணுனா அண்ணாமலை போன்றவர்களுக்கு இடம் கொடுக்கும். அதனாலதான் அண்ணாமலை வந்து சொல்றாரு, நாங்க வளர்ந்துட்டோம், நாங்க பிரதான எதிர்கட்சி என்று. இதை ஃபர்ஸ்ட் உணரணும். எதிர்கட்சி அந்தஸ்துக்கு உண்டான அந்த தோரணையில அதிமுக அரசியல் பண்ண ஆரம்பிச்சுட்டுனாவே ஆட்டோமேட்டிக்கா மிச்ச கட்சிகளை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இதை தாண்டி மற்ற கட்சிகள், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரோ இல்ல நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் வேகமா வளர்றாங்க அப்படின்னா அதிமுக பெரிய நெருக்கடிக்கு செல்லும்.
ஓகே, உங்களோட பிஸியான ஷெட்யூல்ல ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களுக்கு நன்றி.